என்னது எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ஆர்சிபிக்கும் மேட்சா? அவ்வளோதான்ப்பா, ஆர்சிபியை எஸ்ஆர்ஹெச் போட்டு துவ துவன்னு துவைக்க போகிறாங்க. எதுக்கு இவங்களுக்கெல்லாம் மேட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க? இன்றைக்கி 300 ரன் டார்கெட் ஆயிரும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேட்சுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க. ஏற்கனவே எல்லா டீம் கூடயும் அடி வாங்கிட்டு வந்தாங்க ஆர்சிபி, மறுபடியும் எஸ்ஆர்ஹெச் டீம் கூட அடி வாங்க போகிறாங்க. அபிஷேக் சர்மாவும் டிராவிஸ் கட்டும் செம்மையாக அடிக்க போகிறாப்புல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ஆர்சிபி இனிமேல் தலையை கூட தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தோம். என்னடா இது, டாஸை வின் பண்ணி வந்து டூப்ளசிஸ் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் எடுக்கிறாப்புல, அவ்வளோதானா, 300 ரன் டார்கெட் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் எடுக்கிறாங்க போலன்னு சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பித்தாங்க, மீம்ஸ் போட ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த பக்கம் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தாங்க. கோலி எப்பவும் போல் நான் வந்து சூப்பராக விளாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு 50 ரன் அடித்தாப்புல. டூப்ளசிஸை வந்து சீக்கிரமாக நட்ராஜன் தூக்கிட்டாப்புல. அவ்வளோதானா, டீம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது படித்துற பாண்டி கரெக்டாக வந்தாப்புல. அவர் வந்து ஒரு பயங்கரமான அடி. அதுக்கப்புறம் will Jackson நிறைய எதிர்பார்த்தோம் முன்னாடியே, ஆனால் அவர் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டாப்புல. க்ரீன், அந்த க்ரீன் பச்சை கொடி நல்லா காட்டினாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். வந்ததுக்கப்புறம் ஒரு சூப்பரான அடி அடித்தாப்புல. தினேஷ் கார்த்திக் ஒரு 10 அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 206 ரன் பொறுக்கிட்டாங்க. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஒரு ஜுசிபி கோர்ப்பா, அவங்களாம் வந்து 250க்கு மேலே தான் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது will Jackson வந்து ஃபஸ்ட் ஓவர் போட விட்டாங்க. சரி ஓகே, இந்த ஓவர் எப்படியும் கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்டை தூக்கிட்டாப்புல. ஹெட்டு போனால் என்ன, நான் உங்கள் ஓவரில் அடிப்பேன்னு சொல்லிட்டு அபிஷேக் சர்மா வில் ஜாக்ஸை கிளி கிளி கிளின்னு கிழிச்சாப்புல. சரி ஓகே, மார்க்ரம் வந்திருக்காப்புல, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஸ்வப்னில் சிங் அப்படிங்கிற ஒரு மனுஷனை கொண்டு வந்தாங்க. சரி இந்த மனுஷன் பேட்டிங்லேயும் அடித்தானே, ஸ்பின்னா ஆல்ரவுண்டரா அப்படின்னு பார்க்கும்போது தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாப்புல. புல்டாஸ் பாலில் மார்க்ரம எல்பிடபிள்யூ எடுத்துட்டாப்புல. என்னடா இது நடக்குது, இன்றைக்கி மேட்ச் ஃபுல்லாகவே ஆர்சிபி பக்கம் தானா அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ் ரெட்டியை தூக்கிட்டாங்க. கிளாசன் அவர் வந்து சூப்பராக அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவரையும் தூக்கி விட்டாங்க. என்னடா இது, எல்லாரும் தடவல்ஸ்கியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது சபாஸ் அகமத் அவர் மட்டும்தான் ஏதோ சபாஸ் சபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ 37 பாலுக்கு ஒரு 40 ரன்னு நான் பொறுக்கிடுறேன், இல்லைன்னா எனக்கு டீமில் இடம் கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி போன மேட்சும் அதுக்கு முன்னாடி மேட்சும் நல்லா அடிச்சிருந்தாப்புல. ஸோ அவரும் அடிச்சிருந்தாப்புல. அப்துல் சமாத்து அவரும் அடிக்கல. பேட் கமின்ஸ் விடுங்கடா, என்கிட்ட பேட்டை கொடுங்க நான் வந்து அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக அடிச்சிருந்தாருங்க. அவர் வந்து ஒரு மரண பயத்தை லைட்டாக காட்டினாப்புல ஆர்சிபிக்கு. மறுபடியும் மேட்சுக்குள்ளே வர்ற மாதிரி லைட்டாக வந்தாப்புல. ஸோ அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து விக்கெட் எடுத்து விட்டாங்க. க்ரீன் ஒரு 3 விக்கெட் எடுத்திருந்தாப்புல. ஸோ மேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி பக்கம் போயிடுச்சு. காவியா மாறனுக்கு வந்து எப்போவுமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. சேர்ஸுகால் வந்து டான்ஸ் ஆடுறாங்களோ இல்லையோ, இவங்க வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ காவியா மாறன் டான்ஸை ஒட்டுமொத்த மேட்ச்லேயும் பார்க்கவே முடியலை, சோகமாக உட்காந்துருந்தாங்க. ஸோ எப்போவுமே ஒருத்தங்களுக்கு சந்தோஷம் இருக்காது, ஒரு நாளாவது சிலருக்கு சோகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காவியா மாறனை அடித்து தலையில் தட்டி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ ஆர்சிபி பயங்கரமாக வின் பண்ணிட்டாங்க. ஆர்சிபி யாருக்கிட்ட வின் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ரொம்ப பேசியிருக்க மாட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் அடித்து தும்சம் பண்ணி பார்சல் போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டது தான் பயங்கரமான சோகம். ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜெயித்தாலும் மரண மாசா எஸ்ஆர்ஹெச் ஒரு அடி அடித்து அனுப்பி விட்டது தான் பயங்கரமான மேட்ச்சு. ஸோ அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச்சுக்கு சென்னை கூட மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சென்னை அவங்க பார்சல் கட்டுவாங்களா இல்லை இவங்கள மறுபடியும் வந்து சென்னை பார்சல் கட்டி அனுப்பி விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தோல்வி எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் தோற்று தான் ஆகணும் போல், யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிற மாதிரி அடி சறுக்கிடுச்சு. அதுவும் ஆர்சிபி கிட்ட. ஆர்சிபி நாங்கள் இன்றைக்கி தான் நாங்கள் நல்லா தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.